ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூன்று கால பாவங்கள் நீக்கம் திருநீறு, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருமண் திருநீறு விபூதி எனப்படும் இந்த சாம்பல் பிரசாதம் வந்து சிவனுக்கு உரியதாகத்தான் இருக்கிறதா. எதுவுமே கையில் இல்லாமல் பிறந்த மீண்டும் எதுவுமே கையில் இல்லாமல் சாம்பலாகத்தான் கரைந்து போகிறோம் இல்லையா? இந்த பூத உடலினும் தத்துவத்தை வந்து எடுத்து சொல்லக்கூடிய அந்த திருநீறு பார்த்தீங்கன்னு சொன்னால், தினமும் வந்து அணிப்பவர்களுக்கு துன்பம் நெருங்குவதில்லை என்று சொல்லப்படுகிறதா. மூன்று கால்களிலும் வந்து மனிதன் செய்யும் பாவங்கள் எப்படி வந்து திருநூறு போக்கும் என்பதை தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூன்று காலம் என்பது வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியதா. கடந்த காலத்தில் வந்து நாம் செய்த பாவங்களையும், நிகழ்காலத்தில் நாம் செய்து கொண்டிருக்கும் பாவங்களையும், எதிர்காலத்தில் நாம் செய்ய போகும் பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி இந்த விபூதிக்கு மட்டும்தான் இருக்கிறதா. இந்த விபூதி வந்து அணிபவர்களுக்கு பாவங்களை வந்து செய்ய வேண்டும் எனும் எண்ணமே வந்து தோன்றாதாம். தினமும் காலையில் எழுந்து முடித்து குளித்து வந்து சுத்தமாக வந்து வெளியில கிளம்பும் முன்பு வந்து பூஜை அறைக்கு சென்று அங்குள்ள திருநூறை வந்து வலது கையில மூன்று விரல்களால் வந்து எடுத்து பட்டை போல வந்து பூசிக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று கோடுகளும் வந்து முக்காலத்தை வந்து குறிப்பவையாகத்தான் இருக்கிறதா. முக்காலமும் நாம செய்யும் பாவங்கள்ல இருந்து நம்மளை வந்து பாதுகாப்பாக வைத்து கொள்ளவும் நம் சிந்தையை வந்து ஒழுங்கு செய்யவும் கூடிய சக்தி வாய்ந்த ஒரு குறியீடாகவும் இருக்கிறது இந்த திருநீறு. அதாவது இந்த திருநீறு அணியும் போது வந்து இந்த கீழ்காணும் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. திருநீறு அணியும் பொழுது வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆள வாயான் திருநீரே அப்படின்ற இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னு சொன்னாலே போதும். அடுத்தது தினமும் வந்து நாம் திருநீறு அணியும் பொழுது வந்து நெற்றியில் இருக்கும் நீரை உறிந்து தலை பாரத்தை வந்து உண்டு பண்ணாமல் தடுக்குமாம். இதனால் தான் நாம் யோசிக்கும் திறன் வந்து அதிகரிக்கிறதா, மூளை சுறுசுறுப்பு அடையும், அடிக்கடி வந்து எதையுமே மறக்காமல் நினைவாற்றல் வந்து அதிகரிக்குமாம். உடல்ல வந்து மனமும் தூய்மையும் வந்து செய்யக்கூடிய வந்து இந்த திருநீரை வந்து குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை வந்து அனைவருமே தினமும் அணிவது வந்து நல்லது. துன்பம் எனும் இருளை வந்து போக்கி இன்பம் எனும் ஒளியை தரக்கூடிய இந்த திருநூறு பார்த்தீங்கன்னா கடைசியில தான் மனிதன் ஒரு பிடி சாம்பலாக வந்து மாறிவிடுவான். அதுவும் வந்து மிஞ்சாது இல்லையா எனும் அந்த தத்துவத்தை சொல்லுவதால் தான் நாம தினமும் அந்த நெற்றியில வந்து பூசும் பொழுதும் நான் தான் எல்லாம் எனும் அகந்தை, ஆணவம், தலைக்கணம், செருக்கம், சினம், திமிரு, சுயநலம் போன்ற அனைத்தையும் வந்து நாங்கள் இழந்து மனிதனாக வந்து மாமனிதனாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி படைத்த ஒரு பொருள் தான் இந்த திருநீறு. இந்த திருநீறு அணிவதன் மூலம்தான் இறை சிந்தனை அதிகரிக்குமாம். திருநீறு வாசம் எப்பொழுதும் வந்து நம் மீது வந்து வீச நம் பார்வையில் இருக்கக்கூடிய பாவங்கள் வந்து அகலும். யாரையும் வந்து தவறாக எண்ணாமல் அனைவரையும் வந்து ஒன்றாக பாவிக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கத்தை வந்து கொடுக்கும்.
இவ்வளவு நற்குணங்கள் தான் கொடுக்கக்கூடிய இந்த திருநூறு வந்து நீங்களும் தினமும் வந்து அணிந்து பாருங்கள். நீங்களே வந்து மிகப்பெரிய மாற்றங்களை வந்து உங்களுக்கு நீங்கள் காணலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.